மக்களே வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னாக்கா, வாழைத்தோப்புக்கு நடுவில் ஒரு மேட்டூர் டேம்ல இருந்து வரக்கூடிய தண்ணி இருக்கிற இடத்த பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாழைத்தோப்பு, வாழை மரம், தென்னை மரம் ரெண்டும் இருக்குது. இடம் பாருங்க எப்படி சூப்பராக இருக்கா. தோப்புக்கு நடுவில் குட்டியூண்டு பாதை. இப்படி வந்தோன்னா அழகாக இருக்கு இந்த வியூ. ஆக்சுவலி தண்ணி இப்போ கம்மியாக போயிட்டுருக்குது. இல்லைன்னா இந்த மட்டத்துக்கு தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இந்த மட்டத்துக்கு தண்ணி ஃபுல்லாகவே இருக்கும். ஓகே, பரிசெல்லாம் இருக்குது. தண்ணி கம்மி தான், பட் ரொம்ப கம்மிலாம் இல்லை. ஓகே, வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். இந்த பரிசலில் தண்ணி இருக்கே உள்ள, இப்படி கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது, ஓட்டை இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த பரிசல் போய் பார்ப்போம், அதில் தண்ணி உள்ளே இருக்கா இல்லையான்னு. இந்த பரிசலில் தண்ணி அவ்வளோவா இல்லை, சும்மா உள்ளே கொஞ்சமாக தான் இருக்குது. கல் வச்சு கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி அந்த டேம் ஓப்பன் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா ஃபோர்ஸாக தண்ணி வரும். போன வாரம் பேஞ்ச மழைக்கு எல்லாம் நிறைய தண்ணி சேர்ந்துருக்கும் மேட்டூர்லலாம். மீன் நிறையா ஓடும் இதில், குட்டி குட்டி மீன். கண்ணுக்கு தெரியுதான்னு பார்க்கலாமா?
ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால தெரியுமான்னு தெரியல, பார்ப்போம். கொஞ்சம் ஏமாந்தோன்னா ஸ்லிப் ஆகிடும் கால். குட்டி மீன் இருக்கு அழகா. தெரியுமான்னு தெரியல.